வணக்கம் மகளே. சென்னை மாதவரம் புற்றுக்கோவில் பகுதியை சேர்ந்தவங்க தான் தீபா. இவருடைய கணவர் பெயர் சதீஷ். தீபாவுடைய திருமணத்தின் போது அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு ஐந்தரை சவரன் நகை போட்டிருந்தாங்க. அந்த நகை வந்து இப்போ ரொம்ப பழசாயிருச்சு. அதனால் அதை கொடுத்துட்டு நம்ம வந்து புதிய நகையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறமா சரி நம்ம போய் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவு பண்ணி சவுகார்பேட்டை வீரப்பா தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நகை கடைக்கு போய் நம்ம மாற்றிடலாம், அது வந்து கொஞ்சம் தெரிஞ்ச கடை, கொஞ்சம் பழக்கமான கடை, நகை வந்து கொஞ்சம் ரேட்டை வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, புதிய நகையை வாங்குறதுக்காக மாதவரத்திலிருந்து சவுகார்பேட்டைக்கு ரேபிட்டோவில் வந்து ஆட்டோ புக் பண்ணி நேற்று நண்பகல் ஒரு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு அங்கே போயிருக்காங்க. அங்கே போனதுமே வந்து செம டிராஃபிக்காக இருந்திருக்கு. உடனே அம்மா கொஞ்சம் சீக்கிரம் இறங்குங்கம்மா, ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, போலீஸ் வந்து திட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி நான் உடனே இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவசர அவசரமாக வந்து அந்த ஆட்டோலேருந்து இறங்கியிருக்காங்க. அப்படி இறங்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க அவங்களுடைய அந்த நகை வைத்திருந்த அந்த பையை வந்து ஆட்டோலேயே வந்து மறந்து வச்சுட்டாங்க. அதை அவங்க எடுக்கவுமே இல்லை. ஆட்டோ டிரைவரும் வந்து அதை கவனிக்காமல் அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டு சென்றார். அதுக்கப்புறம் அவங்க வந்து கடைக்கு போயிட்டு நகையை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய நகையை தேடும்போது தான் ஐயோ நம்ம வந்து ஆட்டோலே வந்து மறந்து வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த தீபா வந்து கதறி அழுதுருக்காங்க. தீபா வந்து கதறி அழுதது பார்த்த சதீஷ், அவருடைய கணவனான சதீஷ் வந்து தன்னுடைய மனைவியை வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. சரி அழாத, வந்து டென்ஷன் ஆகாத, நம்ம நேராக வந்து காவல் நிலையத்தில் போய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கண்டிப்பாக வந்து அவங்க நம்மளுடைய நகையை வந்து மீட்டு கொடுப்பாங்க, நீ அழாத, சீக்கிரமாவா, லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை வந்து அழைச்சிருக்காரு. சரிங்க உடனே நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து காவல் நிலையத்துக்கு செல்லத்துக்கு முற்படும் போது தான் தீபா வந்து ஒரு டிராஃபிக் போலீஸை வந்து கவனிக்கிறாங்க. யானைக்கவுனி இபி பாயிண்டில் அந்த டிராஃபிக் போலீஸ் போக்குவரத்து தலைமை காவலர் சதீஷ்குமார் வந்து டிராஃபிக்கை வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ தான் தீபாவுக்கு வந்து டக்குன்னு வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆகுது. நம்ம இங்கேருந்து காவல் நிலையம் போயிட்டு அங்கே போய் அதிகாரிகளை பார்த்து நடந்த விஷயத்தை சொல்லி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறது பதிலாக டக்கு நம்ம கண் எதிரே இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து தலைமை காவலர்கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்போம், அவர் நினச்சா ஏதாவது நமக்கு உதவலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழுதபடியே வந்து டிராஃபிக்கில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த தலைமை காவலர் சதீஷ்குமார்கிட்ட போய் நிற்கிறாங்க. ஏமா இந்த மாதிரி கதறி அழுதுறீங்க அப்படிங்கும்போது, ஐயா உங்ககிட்ட ஒரு சின்ன உதவி கேட்கணும் அப்படிங்கும்போது, சரி வாமா என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ்குமார் வந்து அந்த பெண்ணை கூப்பிட்டு வந்து கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து சதீஷ்குமார் கிட்ட தாங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டோ வந்து புக் பண்ணிட்டு வந்தோம், இந்த மாதிரி நகையை மாற்றுறதுக்காக வந்தோம், ஆனால் அந்த பையன் நாங்கள் வந்து ஆட்டோவிலே வந்து தவறி விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லி கதறி அழுதுருக்காங்க. உடனே சதீஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரேபிடோ கஸ்டமர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவங்க புக் பண்ண விஷயத்த சொல்லி இந்த புக்கை வந்து எந்த பதிவெண், ஆட்டோ பதிவெண் கொண்டது, எந்த அந்த ஆட்டோ டிரைவரோட செல்ஃபோன் நம்பர் என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து ரேபிடோ கஸ்டமர் சர்வீஸுக்கிட்டே இருந்து இந்த தலை இந்த தலைமை காவலரான சதீஷ்குமார், போக்குவரத்து காவலர் சதீஷ்குமார் வந்து கேட்டு பெற்று உடனடியாக அந்த ஆட்டோ டிரைவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஆட்டோ டிரைவர் வந்து புழல் பகுதியை சேர்ந்த பெஞ்சமின். அவருக்கு வந்து உடனே த தலைமை காவலர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய ட உங்களுடைய ஆட்டோவில் பயணம் செய்து வந்த இந்த தம்பதிகள் வந்து அவங்களுடைய நகைப்பையை வந்து உங்களுடைய ஆட்டோவில் மிஸ் பண்ணிட்டாங்க, அது இருக்குதான் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அவரும் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காரு. அந்த பை வந்து ஆட்டோவில் அப்படியே தான் இருக்குது. உடனே அவரும் சொல்லியிருக்காரு, ஆமாம் சார் ஒரு பை இருக்குது அப்படின்னு இருக்காங்க. அப்போ உடனே அந்த பையை வந்து யானைக்கவுனி போக்குவரத்து கா காவல் நிலையத்துக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரும் ஃபோன் பண்ணியிருக்காரு. உடனே சார் இப்போ சார் உடனே கொண்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த யானைக்கவுனி காவல் நிலையத்துக்கு வந்து அந்த ஆட்டோ டிரைவர் வந்துட்டார். உடனே அந்த பையை வாங்கின தலைமை காவலரான சதீஷ்குமார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தம்பதிகள்கிட்ட கொடுத்து உங்களுடைய பொருட்கள் நகை எல்லாமே வந்து சரியாக இருக்கா செக் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பையை வந்து ஒப்படைச்சிருக்காரு. அவங்க எல்லாருமே செக் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு பொருள் எல்லாமே கிடச்சிருக்கு, ரொம்ப சந்தே ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து தீபாவும் சதீஷ்குமாரும் கண்ணீர் மல்க அந்த போக்குவரத்து காவலருக்கு தங்களுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் ஃபோன் போட்டு இந்த மாதிரி நகைப்பை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆட்டோ டிரைவர் வந்து உடனடியாக காவல் நிலையத்துக்கு வந்து அந்த நகைப்பையை ஒப்படைச்சார்ல, அவருக்கும் அந்த தம்பதிகள் வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அண்ணா ரொம்ப thanks, நான் சொன்ன உடனே வந்து கொடுத்துட்டீங்க, இல்லைனா நீங்கள் லேட்டாக லேட்டாக எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல, நீங்கள் சீக்கிரமாக வந்து கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றிண்ணா அப்படின்னு சொல்லி அந்த தம்பதிகள் வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இப்படி புகார் அளித்த கொஞ்ச நேரத்திலே உடனடியாக ஆக்ஷன் எடுத்து அந்த பெண் தவற விட்டு அந்த நகையை வந்து மீட்டு கொடுத்த தலைமை காவலரான போக்குவரத்து தலைமை காவலரான சதீஷ்குமாருக்கு உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.